வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா அருமையான வீடுங்க. நல்லா பஸ் ரூட்டில் இருக்குதுங்க. பஸ் ரூட்டில் சைட்டுக்குள்ளே டிடிசிபி இந்த வீடு கட்டுனவர் மட்டும் வாங்கி வச்சுக்கிறாருங்க. டிடிசிபி வாங்கி வச்சுக்கிறாரு பஞ்சாயத்தில்ங்க. வீடு பூட்டிக்கிறனால உள்ளே போய் வீடியோ போட முடியாதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துங்க. அப்படியே சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இதுதான் பூமி, இதுதான் வீடுங்க. இந்த வீடு தான் பாருங்கள். அவுட்ரு போட்டுவிட்றேன், ஃப்ரண்டேஜும் போடுறேன். வீடு பூட்டிக்குது. அவர் எவ்வளோ சொல்கிறாருன்னா 25 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 3.5 சென்ட் இருக்குது, டிடிசிபியோடு இருக்குதுங்க. 25 லட்ச ரூபா சொல்கிறாரு. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. வீடு ஏதாவது தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா கேட் போட்டு வச்சுக்கிறாங்க. வாங்கினா ஒரு வேலை இருக்காதுங்க. முன்னாடி மட்டும் தளமெல்லாம் போட்டுக்கிறாங்க. நீங்கள் டைல்ஸ் ஒட்டுறேன்னா ஓட்டிக்கலாங்க. 25 லட்ச ரூபா சொல்லும்விலை. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுது. எங்கே இருக்குதுன்னா கோதவாடி இருக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். கோதவாடியில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு, இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. உள்ளே வந்து பூட்டிக்கிறனால உள்ளே போய் வீடியோ போட முடியாதுங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் வரையில் சாவி வாங்கி கொடுத்து உங்களுக்கு எல்லாமே காட்டிடுறேன். யாராவது வீடு கீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வடக்கு பார்த்து வீடுங்க. சைட்டு வடக்கு பார்த்து சைட்டுங்க. நன்றி.